ஆழ்மனமும் ஆன்மாவும் ஒன்றா? ஆழ்மனதை பற்றி புவியுலகில் ஏகப்பட்ட வரையறைகளும் தவறான புரிதல்களும் இருக்கின்றன. எனவே ஆழ்மனதை பற்றி நீங்கள் கொண்டுள்ள அனைத்து அபிப்பிராயங்களையும் யோசனைகளையும் நீங்கள் முழுமையாக விட்டுத்தள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். உங்கள் மனசாட்சிதான் உங்கள் aalmanam. அது உயரிய மனம், உயரிய சுயம் அல்லது உட்குரல் என்றும் அழைக்கப்படுகிறது. உங்கள் aalmanam உங்களுக்கு கொடுக்கின்ற உணர்வு உள்ளுணர்வு என்று அழைக்கப்படுகிறது. பூமியில் ஒரு ஸ்தூல உடலில் உள்ள ஓர் ஆவி. நீங்கள் கடவுள் முதலில் உங்களை ஓர் ஆவியாகத்தான் உருவாக்கினாரே அன்றி ஒரு மனிதராக அல்ல. நீங்கள் ஓர் ஆன்மாவாக படைக்கப்பட்டீர்கள். அந்த ஆன்மாவுக்கு ஓர் ஆழ்மனம் இருக்கிறது. அந்த ஆன்மாதான் உங்களுடைய நிரந்தர ஆவியுடல். புவியுலகில் உங்களுக்கு ஒரு ஸ்தூல உடல் இருப்பதைப் போல உங்கள் ஆவியுடல் aanma என்று அழைக்கப்படுகிறது. அது அழிவற்றது. ஆழ்மனம்தான் உங்களுடைய உண்மையான ஆன்மீக மனம். ஸ்தூல மனம் உடலை வழி நடத்துவதைப் போல aalmanam ஆன்மாவை வழி நடத்துகிறது. ஆன்மாவும் ஆழ்மனமும் நிரந்தரமாக இணைக்கப்பட்டுள்ளன. ஆழ்மனதின் வேலை என்ன? aalmanam உங்களுக்கு வழிகாட்டும் ஒளியாகவும் உங்களை பாதுகாக்கும் ஒளியாகவும் செயல்படுகிறது. அது ஓர் ஆன்மீக ரேடாரை போல செயலாற்றுகிறது. ஆன்மீக ரீதியாக தவறான ஒரு தேர்ந்தெடுப்பை நீங்கள் மேற்கொள்ளவிருக்கும் போது அது உங்களை எச்சரிக்கிறது. எனவே அது உங்கள் ஆன்மாவை பாதுகாக்கிறது. ஆனால் ஆன்மீக பாதை என்பது சபலப்படாமல் இருப்பதை பற்றியது மட்டுமல்ல. தவறு செய்வதிலிருந்து நீங்கள் உங்களை தடுத்து நிறுத்துவது மட்டும் போதுமானது அல்ல. எல்லாவற்றையும் விட மேலாக ஆன்மீக ரீதியாக எது சரியோ அதை செய்வதுதான் நீங்கள் கடவுளின் பாதையில் செல்கிறீர்கள் என்று அர்த்தமாகிறது. எனவே தவறான செயல்களை மேற்கொள்வதிலிருந்து உங்கள் ஆன்மாவை தடுப்பதன் மூலம் அதை பாதுகாத்த பிறகு அறநெறி ரீதியாக எது சரியோ அதை செய்வதை நோக்கி உங்கள் ஆழ்மனம் உங்களை வழி நடத்துகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.